விருந்தோம்பல் அப்படிங்கிறது நம்ம தமிழர்களின் பண்பாடு. குறிப்பாக குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு புதுசாக ஆள் வந்திருக்காங்க அப்படின்னா ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. சில குழந்தைகளுக்கு இந்த கூச்ச சுபாவம் இருக்கும். யாராவது வரவங்கள நம்ம எப்படி உபசரிக்கணும், அவங்களுக்கு நம்ம எப்படி மதிப்பு கொடுக்கணும், அவங்கள எப்படி வரவேற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி குழந்தையிலிருந்தே விருந்தோம்பல் பற்றி நம்ம குழந்தைகளுக்கு புரிய வச்சு நம்ம வந்து அதை பழக்கப்படுத்தணும். சில குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா கூச்ச சுபாவமாக இருக்கும். புது ஆளுகளை பார்த்தாவே பயந்துக்குவாங்க. அப்போ தான் நம்ம வந்து வீட்டுக்கு வர்ற ஆளுகள்கிட்ட நம்ம ரைம் சொல்லு அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நாம் தான் வளர்த்தணும். இந்த மாதிரி வர்றவங்கள நம்ம அத்தை, மாமா, உட்காருங்க, பாட்டி, தாத்தா அந்த மாதிரி உரிமையோடு அவங்கள கூப்பிடுறது, அவங்கள வரவேற்கிறது, இந்த மாதிரி பண்புகளை குழந்தைகளிடம் நம்ம கட்டாயம் பழக்கப்படுத்தணும். சிறு வயதிலிருந்தே குழந்தைகளிடம் நல்ல நல்ல பழக்க வழக்கங்களை நாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்.